Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாயில் வச்சதும் சட்டுன்னு கரையக்கூடிய ஒரு சூப்பரான சாஃப்டான டெலிஷியஸான மைசூர் பாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட இந்த மைசூர் பாக் ரெசிபியை ஈஸியான மெத்தடில் செய்கிற அளவுக்கு A to Z tips இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்போஸ் மைசூர் பாக் செய்யும்போது நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணி அதை வந்து சரியாக கட்டிங் போட வரலனா கூட அதையெல்லாம் எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்ற டிப்ஸையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மைசூர் பாக் ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு மாவு சலிக்கிற சல்லடை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கடலை மாவு கடையிலேருந்து வாங்கினது. இப்போ இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மைசூர் பாக்கோட டெக்ஸ்சர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த கடலை மாவில் கட்டி கட்டியாக இருக்கும். அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா அதை உடச்சி விட்டு நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கணும் ஃபைன் பவுடராக. இப்போ இது கூடவே அரை டம்ளர் அளவுக்கு பால் பவுடர், மில்க் பவுடர் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதையும் வந்து சும்மா நம்ம சலிச்சுட்டு இந்த கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மொத்தமாக சேர்த்து நம்ம 1.5 கப் அளவுக்கு இந்த ஃப்ளோர் ஐட்டம்ஸ் வந்து எடுத்திருக்கோம். கண்டிப்பாக பால் பவுடர் சேர்த்து செஞ்சு பாருங்கள். கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப சாஃப்டான டெக்ஸ்சரில் இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சொல்கிற இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே நம்ம ஒரே கப்பில் வந்து எடுத்துக்கணும். நம்ம கடலை மாவை எந்த கப்பில் அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பை பயன்படுத்தி மீதி எல்லா பொருட்களையும் நம்ம வந்து அளந்து எடுத்துக்கணும். இப்போ அதே டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த நெய்யை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓரளவுக்கு இது வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும். இப்போ இது நல்லா மெல்ட் ஆன பிறகு இதிலிருந்து கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு நெய் எடுத்து நம்ம இந்த கடலை மாவும் பால் பவுடரும் சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட இந்த மாதிரி மெதுவாக சேர்த்துக்கிட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும், கட்டிகள் இல்லாமல். அதே மாதிரி நெய்யை வந்து ரொம்ப சூடாக்கிட்டு நம்ம சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி செய்யும்போது இது வந்து சட்டுன்னு அந்த மாவெல்லாம் கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் அது நல்லா மெல்ட் ஆன பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிதமான சூட்டில் தான் இருக்கும். இப்போ அதிலேருந்து ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம வந்து இதில் இல்லை பாதி அளவு கூட வந்து நம்ம நெய்யை இந்த மாவு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்மூத்தான ஒரு டெக்ஸ்சருக்கு வந்துடுச்சு. இப்போ அடுத்ததாக ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் 2 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை மாவுக்கு 2 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரையில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் இதை நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு டைமுக்கு அப்புறம் நல்லா வந்து பொங்க ஆரம்பிக்கும். ரொம்ப நேரம் பொங்க விட்டுறக்கூடாது. ஜஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு டைம் வந்து பொங்கி வரும் இல்லையா, அது வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா பாயில் பண்ணிக்கணும். இப்போ இதை அப்படியே பாயில் ஆகட்டும். இது வந்து நல்லா பொங்கி வர்றதுக்குள்ளே நம்ம அடுத்த வேலை எல்லாத்தையும் வந்து ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம நெய் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இதுக்கு 1.5 கப் அளவுக்கு. இப்போ அந்த நெய்யை வந்து நல்லா சூடாக்கி வச்சுக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதை நல்லா சூடாக்கிக்கலாம். நல்லா சூடான பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே வந்து ஸ்டவ்வை ஆன்லேயே வச்சுருக்க தேவையில்ல. இப்போ அடுத்ததாக ஒரு கேக் ட்ரே ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து வச்சுருக்கிறேன். பட்டர் ஷீட்டுக்கு மேலவும் பட்டர் ஷீட்டுக்கு கீழவுமே கொஞ்சம் வந்து நெய் சேர்த்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து மைசூர் பாக்கு வந்து நல்லா ஒட்டாமல் கட்டிங் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், சர்க்கரை பாகு வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு பாகு பதம்லாம் நம்ம செக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கடலை மாவு பால் பவுடர், அதை வந்து மறுபடிக்கும் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சர்க்கரை பாகோட மெதுவாக சேர்த்துக்கிட்டு ஒரு சைடு வந்து நம்ம கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கண்டினியூஸாக இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் இது வந்து அடி பிடிக்காமல் இருக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். இது நல்லா அந்த சர்க்கரை பாகோடு மிக்ஸ் ஆகி ஒரு டைமுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆக ஆரம்பிக்கும். நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தான டெக்ஸ்சர் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம நெய் வந்து சூடாக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அதிலிருந்து ஒவ்வொரு கரண்டி நெய்யாக இதில் நம்ம வந்து சேர்த்துட்டே இருக்கணும். ஒவ்வொரு முறை நெய்யை சேர்த்துட்டு அந்த நெய் வந்து இந்த கடலை மாவு வந்து கம்ப்ளீட்டாக அப்சார்ப் பண்ணிக்கும். அப்சார்ப் ஆன பிறகு தான் அடுத்த செட்டு நெய்யை வந்து நம்ம சேர்த்துக்கணும். உடனே உடனே நம்ம வந்து சேர்த்துட்டே இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா நெய் வந்து சூடாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த கடலை மாவில் சேர்த்துக்கும் போது அது நல்லா பொங்கி வருது. அதே மாதிரி நெய்யை நம்ம கண்டினியூஸாக சூடாக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒன்ஸ் நம்ம வந்து அதை சூடாக்கிட்டோம்னா உடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணும். இப்போ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் எடுத்து நம்ம இது கூட சேர்த்துட்டே இருக்கலாம். கடலை மாவு கூட சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். நெய் நல்லா அப்சர்வ் ஆன பிறகு அடுத்த செட்டு நெய்யை சேர்த்துட்டு கண்டினியூஸாக கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு டைமுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த பாத்திரத்தில் ஒட்டாத மாதிரியே இருக்கும். அந்த டைமில் மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரேக்கு மாற்றிடக்கூடாது. அதுக்கப்புறமும் நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கிளறி விட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கும். நல்லா மைசூர் பாக்கோட மனம் வந்து கமகமன்னு வர ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மைசூர் பாக்கு அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதோட கலர் நல்ல எல்லோயிஷாக இருந்த கலர் வந்து கொஞ்சம் ஃபேடான எல்லோவாக வந்து இருக்கும். மூணாவது இந்த மாதிரி லைட்டாக நம்ம இந்த மைசூர் பாக்கு எடுத்து கையால் உருட்டி பார்த்தோம்னா ஒரு சின்ன உருண்டையாக உருட்டுறதுக்கு வரும், அந்த ஷேப்க்கு வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடியாக வச்சுருக்கிற ட்ரேயில் வந்து மாற்றிக்கணும். மைசூர் பாக்கு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை நம்ம இறக்கி இந்த ட்ரேயில் சேர்க்குற பதம் மட்டும்தான் இதில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். சம்டைம்ஸ் நம்ம ரெடி ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த ட்ரேயில் சேர்த்துருவோம். ஆனால் கட்டிங் போட வராது, அப்படியே ஜெல்லி மாதிரியே இருக்கும். இப்போ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க, கட்டிங் போட வரல அப்படின்னா என்ன பண்ணலாம்? அந்த மாதிரி சொதப்பிடுச்சு மைசூர் பாக்கு அப்படின்னா அந்த டைமில் அந்த மைசூர் பாக்கு எடுத்து நம்ம புதுசாக ஒரு வாணலியை எடுத்துக்கணும். அந்த வாணலியில் நம்ம அதை வந்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக கரண்டியை வச்சு வந்து நல்லா வந்து அதை தொழவி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும் ஸ்டார்டிங்கில். பட் வந்து நல்லா அந்த சூடுக்கு ஏற்ற மாதிரி இந்த மைசூர் பாக்கு வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம வந்து கண்டினியூஸாக மெதுவாக நம்ம தொழவி விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு டைமுக்கு அப்புறம் நல்லா தள தளன்னு வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த மைசூர் பாக்கில் இருக்க நெய் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்போ பிரிஞ்சு வந்த பிறகு நமக்கு தோணும் இது அவ்வளோதான், மைசூர் பாக்கு வந்து சொதப்பிடுச்சு அப்படின்னு தோணும். ஆனால் அப்படி நினைக்க வேண்டாம். அந்த டைமில் அந்த பிரிஞ்சு வருது இல்லையா நெய், அதை வந்து அப்படியே ஒரு கரண்டியை பயன்படுத்தி நம்ம தனியாக ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மைசூர் பாக்கை அப்படியே கிளறி விட்டுட்டே நம்ம அகெயின் ஃபஸ்ட்லேருந்து அந்த ப்ராசஸ் வந்து ஆரம்பிக்க போகிறோம். அதாவது அதிலேருந்து பிரிஞ்சு வந்த நெய்யை எடுத்து வச்சு திரும்பவும் ஒவ்வொரு கரண்டியாக இந்த மைசூர் பாக்கு தொழவி விட்டுட்டே சேர்த்துட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஸ்டவ் வந்து கம்ப்ளீட் சிம்மில் வந்து வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது திரும்பவும் அந்த நெய் வந்து அதோட மிக்ஸ் ஆகி வரும். இதெல்லாம் வந்து நம்ம சொதப்பிட்டால் தான் என்ன பண்ணுறது, ஏன்னா ஓவரால் அவ்வளோ மைசூர் பாக்குமே வந்து வீணாக போயிடும். ஸோ வீணாக போகக்கூடாதுன்றதுக்காக இந்த டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து எல்லா நெய்யும் அந்த மைசூர் பாக்கு வந்து அப்சர்வ் ஆகிடும். ஆன பிறகு உங்களுக்கே நல்லாவே தெரியும் மைசூர் பாக்கோட வாசனை கமகமன்னு வர ஆரம்பிக்கும். அதோட டெக்ஸ்சரும் நல்லா கொஞ்சம் திக்காகும். திக்கான பிறகு நம்ம ட்ரேக்கு மாற்றினோம்னா சட்டுன்னு நமக்கு வந்து அது நல்லா ட்ரை ஆகி ஆறி போய் கட்டிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நாம் செஞ்ச மைசூர் பாக்குமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து அழகாக கட்டிங் போடுறதுக்கு நல்ல ஒரு ஹல்வாவை வந்து கட்டிங் போடுற மாதிரியே இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல சாஃப்டான ஒரு டெக்ஸ்சரில் இருக்குது இது. மைசூர் பாக்கை நம்ம ட்ரேயில் மாற்றிடுவோம் இல்லையா, கேக் ட்ரேக்கு, அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு தான் நம்ம வந்து அதை வந்து கட்டிங் போட ஆரம்பிக்கணும். இது ஏன் கம்ப்ளீட்டாக ஆறணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் அந்த சென்டரில் இருக்க அந்த கலர் வந்து ப்ரௌன் கலருக்கு வந்து நமக்கு கிடைக்கும். சம்டைம்ஸ் நம்ம வந்து சீக்கிரத்துலேயே அது கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போதே கூட நம்மளால் கட்டிங் போட முடியும். பட் ஆனால் அந்த டைம் வந்து நமக்கு அந்த சென்டரில் இருக்கிற அந்த ப்ரௌன் கலர் வந்து வராது. இது என்னோட அண்ணா வந்து எனக்கு சொல்லி கொடுத்த டிப்ஸ். அவங்க வந்து கடைக்கு செய்யும்போது கம்ப்ளீட்டாக இதெல்லாம் ஆறிட்ட பிறகு தான் மைசூர் பாக்கு வந்து கட்டிங்கே போடுவாங்களாம். அதே மாதிரி இதில் நம்ம சேர்த்துக்கிட்டோம் இல்லையா பால் பவுடர், இது ரெண்டு ரீசனுமே சேர்ந்து தான் இந்த மைசூர் பாக்குக்கு அந்த ப்ரௌன் கலர் வந்து கொடுக்கும். ஒன்று பால் பவுடர், ரெண்டாவது இது நல்லா வந்து இதோட கம்ப்ளீட்டாக அந்த சூடெல்லாம் ஆறிட்ட பிறகு நம்ம இதை வந்து கட்டிங் போடணும். இது ரெண்டு விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் கடையில் கிடைக்கிற மாதிரியான சென்டரில் மட்டும் ப்ரௌன் கலர், ஓரங்களில் நல்லா எல்லோயிஷான ஒரு கலரில் வந்து நமக்கு சாஃப்டான டெலிஷியஸான மைசூர் பாக்கு வந்து கிடைக்கும். இதே வந்து க்ரன்ச்சியான மைசூர் பாக்கு வந்து வேறு டிப்ஸ் இருக்குது, அதை நம்ம இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா க்ரன்ச்சியான மைசூர் பாக்குக்கு நம்ம பால் பவுடர் யூஸ் பண்ண மாட்டோம். இருந்தாலும் இந்த ப்ரௌன் கலர் கொண்டு வரலாம். கண்டிப்பாக நம்ம இன்னொரு நாள் அந்த க்ரன்ச்சியான மைசூர் பாக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நாம செஞ்ச மைசூர் பாக் சூப்பராக கட்டிங் போட்டு அழகாக ரெடி ஆயிடுச்சு.
பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், மவுத் வாட்டரிங்காக இருக்கும். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம நார்மலாக வந்து கடலை மாவு வச்சு செய்கிறதுக்கும் இந்த மாதிரி பால் பவுடர் சேர்த்து செய்கிறதுக்கும் செம்ம டேஸ்ட்டில் வந்து இருக்கும். இது ஸ்வீட் ரெசிபிலே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபினா அது மைசூர் பாக் மட்டும்தான். கூட நமக்கு ஒரு ஆள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி இந்த சூப்பரான சாஃப்டான மைசூர் பாக்கை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஆக்சுவலாக இது ஒரு கஸ்டமர் கொடுத்துருந்த ஆர்டர். ஸோ அவங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணது தான். ரெடி பண்ணியாச்சு, பேக்கிங்கும் பண்ணியாச்சு.